ஆண்டவரை தேடுறது அப்படின்னு நினைக்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி வந்து அப்படியே ஜென்டிலா வந்துட்டு அப்படியே அழகா நீட்டா வந்து உட்காந்துட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே கேட்டுட்டு அதுல இருதயத்தை உடைச்சிட்டு இயேசுவே அப்படின்னு கத்துறாங்க பாருங்க. அந்த அந்த எமோஷன்ல
இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் பக்தி என்கின்ற பெயரிலே மூட நம்பிக்கைகளை கிறிஸ்தவர்களிடத்திலே விதைக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இங்கே இந்த பென்ஸ் என்கின்ற நபர் சொல்லுகிறார், கடவுளை தேடுவது என்பது எது தெரியுமா? சும்மா வந்து ஜென்டிலாக வந்து நிற்பது அல்ல.
ஆண்டவரை தேடுறது அப்படின்னு நினைக்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி வந்து அப்படியே ஜென்டிலா வந்துட்டு அப்படியே அழகா நீட்டா வந்து உட்காந்துட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே கேட்டுட்டு அதுல இருதயத்தை உடைச்சிட்டு இயேசுவே அப்படின்னு கத்துறாங்க பாருங்க. அந்த அந்த எமோஷன்ல.
அதாவது இவர் அமைதியாக வந்து ஒரு சாந்தமாக அப்படி ஒழுக்கமாக நிற்கிறது அது அல்ல பக்தி, அது அல்ல கடவுளை தேடுவது. மாறாக எது கடவுளை தேடுவது தெரியுமா? கத்தி கூப்பாடு போடுவது, வேகமாக கைகளை தட்டுவது, குதிப்பது, துள்ளுவது, இதைதான் கடவுளை தேடுவது என்று சொல்லி இவர் சொல்லுகிறார். இன்றைக்கு கிறிஸ்தவர்களை ஒரு மயக்க நிலைமையிலே வைத்திருக்க விரும்புகின்ற இந்த பாஸ்டர்மார்கள் இந்த போதனையை தான் சொல்லுகிறார்கள். அப்போ இவர்களுடைய பார்வையிலே ஒருத்தர் அமைதியாக நிற்கிறார் என்று சொன்னால் அவர் கடவுளை தேடாத நபர். ஒருத்தர் வேகமாக கைதட்டி உணர்ச்சியிலே வேகமாக மிதக்கிறார் என்று சொன்னால் அவர் கடவுளை தேடுகிறவர். என்னையா, எங்க படிச்சீங்க இதெல்லாம்? கடவுளை தேடுவது என்பது ஏதாவது வேகமாக கைகளை தட்டுவதா? இல்லை அன்புக்குரியவர்களே, இது மனிதர்களுடைய தவறான சிந்தனை. இப்படி இந்தந்த மாதிரி மெத்தடுகளிலே இந்த இந்த மாதிரி செய்தால்தான் இதுதான் கடவுளை தேடுகிறது. இப்படி அமைதியாக நிற்கிறாயா, அது கடவுளை தேடுவது அல்ல. அன்புக்குரியவர்களே, அமைதியாக நிற்பதோ அல்லது வேகமாக கைகளை தட்டுவதோ இதற்கும் ஒரு மனிதன் கடவுளை தேடுகிறானா இல்லையா என்பதற்கும் சம்பந்தமே இல்லை. கடவுளை தேடுகிறது என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனைக்குள்ளாக எழுகின்ற மாற்றம். கடவுளை தேடுகிறது என்பது எது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வது. அப்ப ஒரு மனிதன் கடவுளை தேடுகிறானா இல்லையா என்கிறது எதை வைத்து கண்டுகொள்ள முடியும்? ஒரு மனிதன் உண்மையாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டால் அவன் அவனிடத்திலிருந்து நல்ல கிரியைகள் வெளிப்படும். அவனுடைய குணாதிசயங்கள் கடவுளுடைய சுபாவத்திற்கு ஒப்பதாக மாறும். அதாவது ஆண்டவர் எதற்காக அழைத்தார்? தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று ஆண்டவரை தேடி, அதாவது விசுவாசித்து வந்தவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்துக் கொள்வதை அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு வெளிப்படுத்தும். அப்போ ஒரு மனிதன் கடவுளை தேடுகிறானா இல்லையா என்கிறதை ஒருவருடைய வாழ்க்கையை வைத்து தான் புரிந்து கொள்ள முடியும். பவுலப்போஸ்தலன் இப்படித்தான் கண்டுபிடித்தார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள், நீங்கள் அன்புள்ளவர்கள், நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்கிறதை பவுல் எப்படி கண்டுபிடித்தார்? உங்கள் விசுவாசத்தினுடைய கிரியை, நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள், அதற்கேற்ற கிரியைகள் உங்களிடம் வெளிப்படுகிறது. நீங்கள் அன்புள்ளவர்கள், அது உங்களுடைய பிரயாசங்களிலே வெளிப்படுகிறது. நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள், எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை உள்ளவர்கள், நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கை உள்ளவர்கள். ஆகையால் இந்த பூமியில உங்கள் வாழ்க்கையில் அது வெளிப்படுகிறது. நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்கள், எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி பவுல் எப்படி கண்டுபிடித்தார்? மனிதர்களுடைய, குறிப்பாக அந்த தெசலோனிக்க பட்டணத்திலே உள்ள மக்களுடைய வாழ்க்கையை வைத்து கண்டுபிடித்தார். இவர்கள் விசுவாச இவர்கள் விசுவாசிகள் எப்படி தெரியும்? இவர்களுடைய கிரியைகள் அதை வெளிப்படுத்துகிறது. இவர்கள் அன்புள்ளவர்கள் எப்படி தெரியும்? அன்புக்காக பிரயாசப்படுகிறார்கள், பிரயாசப்பட்டு பிறரை தாங்குகிறார்கள், பிறருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த அன்பு வெளிப்படுகிறது, காண முடியும், அந்த பிரயாசத்தை காண முடிகிறது. ஆகவே இவர்கள் அன்புள்ளவர்கள் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. இவர்கள் நித்திய ஜீவனை குறித்து நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எப்படி தெரியும்? இவர்கள் பொறுமையுள்ளவர்களாக இந்த உலகத்திலே வருகிற உபத்திரவத்தை கண்டு கலங்குவதில்லை, முறுமுறுக்கவில்லை, பொறுமையோடு சகிக்கிறார்கள். ஆகவே இதை வைத்து அல்லது நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்கிறதை நான் அறிந்து கொள்ளுகிறேன், நீங்கள் தேவனை தேடுகிறவர்கள் என்கிறதை நான் அறிந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஆனால் இந்த பென்ஸ் போன்ற இந்த பெந்தகோஸ்தே பாஸ்டர்கள் எப்படி கண்டு எடை போடுவார்கள் தெரியுமா? ஒரு மனிதனை எப்படி எடை போடுவார்கள்? இவன் அமைதியாக இருக்கிறானா இல்லை ஆர்ப்பாட்டம் செய்கிறானா? அமைதியாக இருக்கிறான் என்று சொன்னால் இவன் கடவுளை தேடாத நபர். ஆர்ப்பாட்டம் செய்கிறானா, பக்கத்துல உள்ள நாலு பேரை இடித்து போடுகிற அளவிற்கு குதிக்கிறானா, கைதட்டுகிறானா, அப்படியானால் இவன் தான் கடவுளை தேடுகிற நபர் என்று சொல்லி முடிவெடுக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது வேதத்திற்கு முரணான ஒரு காரியம். இன்னும் சொல்ல போனால் யார் ஆர்ப்பாட்டம் செய்வார்கள் தெரியுமா? திடீரென்று வாரத்திலே ஒரு நாள் மட்டும்தான் நான் கடவுளை இன்றைக்கு தான் பார்க்க போகிறேன், இந்த சந்தையிலே இந்த சபையிலே வந்துதான் நான் கடவுளை பார்க்க முடியும், இங்கேதான் கடவுள் இருக்கிறார், இந்த கட்டடத்துக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறார், இந்த பாஸ்டர் சொல்லும் போதுதான் கடவுள் வருவார், பாஸ்டர் ஆராதியுங்கள், எல்லாரும் இந்த பாடல் பாடுவோம் என்று சொல்லும் போதுதான் இங்கே கடவுள் வருவார் என்று சொல்லி அந்த விதமாக நம்புகிறவர்கள் அவர்கள்தான் அந்த வேளையிலே ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். காரணம், அவருடைய நம்பிக்கை என்ன? இப்பொழுதுதான் இங்கே கடவுள் இருக்கிறார், அப்படியானால் இப்பொழுது இந்த கடவுளை நாம் பிரியப்படுத்துவதற்கு ஏதாகலும் ஆடி பாட வேண்டும் அல்லது ஏதாகலும் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம். மாறாக உண்மையிலேயே தேவனோடு நடக்குகிறவர்கள், இருபத்தி நான்கு மணி நேரமும் தேவனோடு நடக்கிறவர்கள், அவர்களுக்கு எப்பொழுதுமே ஆண்டவரோடு கூட இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய தேவையில்லை. நீண்ட நாட்கள் காணாத ஒரு நபரை திடீரென்று காணும் போது பல்வேறு விதமான உணர்ச்சிகள் பொங்கும்.
அப்படித்தானே? ஆனால் ஒரு நபர் எப்பொழுதுமே கூட இருக்கிறார், ஒரு நபர் எப்பொழுதுமே கூட இருக்கிறார் என்று சொன்னால் அவரோடு நாம் கூட எப்பொழுதுமே பேசி பழகி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த திடீர் உணர்ச்சி எல்லாம் வெளிப்படாது தானே? அப்படியானால் இந்த பென்ஸ் போன்றவர்கள் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்? இது பென்ஸுக்கு மட்டுமல்ல, பெந்தகோஸ்தே உபதேசமே இதுதான். நீ கடவுளை காணவா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வா, வந்து ஆடிப்பாடு, கைதட்டு, குதி, அது நடனமாடு என்ன பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கிறது. ஊருளு புரளு, இதுதான் கடவுளை தேடுவது, இப்படிதான் நீ கடவுளை தேட வேண்டும் என்று சொல்லுவது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், இவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இவர்கள் கட்டி வைத்திருக்கிற கட்டணத்துக்குள்ளாக மட்டும் கடவுளை தேடுகிறவர்கள். காரணம், இவர்களுடைய நம்பிக்கை அங்கேதான் கடவுள் இருக்கிறார் என்பது. இது ஒரு மூட நம்பிக்கை. இவர்கள் சரியான விதத்திலே தேவனை கற்றுக்கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை. இந்த பென்ஸ் சொல்லுகிறான் பாருங்கள்.
நான் வந்து என்னுடைய சர்ச்சில் வந்து கை தட்டும் போது பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் பார்த்து சொல்லுவான், டேய் கிறுக்குத்தனமா கை தட்டாதடா, காட்டுத்தனமா கை தட்டாத, என் ஜவ்வு கிழிஞ்சிரும் போல தெரியுது, கொஞ்சம் அமைதியா தட்டு. ஆனா அப்படி சொன்னவன் இன்னைக்கு கதையிலே இல்ல, நான் இருக்கிறேன்.
அப்போ இவன் வேகமாக கைதட்டி பக்கத்திலே நிற்கிற நண்பனுக்கு இடர் இடைஞ்சல் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அவனுடைய காது ஜவ்வு கிளியக்கூடிய அளவுக்கு அவன் கத்தி கூ- கத்தி கூப்பாடு போடுகிறான். அப்ப அவன் அவனுடைய நண்பன் நல்ல ஆலோசனை கொடுக்கிறான். நண்பா, எனக்கு காது ஜவ்வு கிழிகிறது, ஆக கொஞ்சம் மெதுவாக பண்ணு,
பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் பார்த்து சொல்லுவான், டேய் கிறுக்குத்தனமா கை தட்டாதடா, காட்டுத்தனமா கை தட்டாத, என் ஜவ்வு கிழிஞ்சிரும் போல தெரியுது, என் ஜவ்வு கிழிஞ்சிரும் போல தெரியுது, கொஞ்சம் அமைதியா தட்டு. ஆனா அப்படி சொன்னவன் இன்னைக்கு கதையிலே இல்ல, நான் இருக்கிறேன்.
மற்றவர்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம பண்ணு என்று சொல்வதை எவ்வளவு ஏளனம் செய்கிறார் பாருங்கள். அவன் இங்கே அழிந்து போனானா? என்ன என்ன சொல்ல வர்ற பென்ஸ்? அவன் அழிந்து போனா அவன் செத்து போனான்னு சொல்ல வர்றியா? இல்ல அவன் உன் அளவிற்கு இன்னைக்கு பணக்காரனா இல்ல அப்படின்னு சொல்ல வர்றியா? எதை சொல்ல வர்ற?
ஆனா அப்படி சொன்னவன் இன்னைக்கு கதையிலே இல்ல, நான் இருக்கிறேன்.
ஆனால் இந்த பென்ஸோட நண்பர் அன்றைக்கு பென்ஸுக்கு நல்ல ஆலோசனை தான் கொடுக்கிறார். என்ன ஆலோசனை? நீ மற்றவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பிறருக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்திருக்கிறார்.
இருக்கிற ஒருத்தன் பார்த்து சொல்லுவான், டேய் கிறுக்குத்தனமா கை தட்டாதடா, காட்டுத்தனமா கை தட்டாத, என் ஜவ்வு கிழிஞ்சிரும் போல தெரியுது.
இதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவர்கள் மற்றவர்களுக்கு இடரலாக இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சாலமோன் சொல்லுகிறார், அதிகாலையிலே எழுந்து உன் சிநேகிதனுக்கு உரத்த சத்தத்தோட சொல்லுகிற ஆசீர்வாதம் கூட அது சாபமாக இருக்கும். காரணம், நான் அதிகாலையில எழுந்து என் நண்பனுக்கு ஆசீர்வாதத்தை தான் கூறுகிறேன், நல்ல செய்தி தான் கூறுகிறேன் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அதிகாலையில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான், அவனுடைய தூக்கத்தை நீ கலைத்து விட்டாய். நீ நல்ல செய்தி கூறுகிறேன் என்கின்ற பெயரில் ஒருவனுடைய தூக்கத்தை கலைத்து விட்டாய். ஆகவே அது அவனு சாபமாகவே எண்ணப்படும். அவன் அதை சாபமாகத்தான் பார்ப்பான். இங்கே இந்த பென்ஸ் போன்றவர்கள் எதை சொல்லுகிறார்கள்? கடவுளை தேடுகிறோம் என்கின்ற பெயரிலே பக்கத்திலே உள்ள மனிதனுக்கு இடரல் உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். பக்கத்துல ஒரு மனிதன் என்னுடைய காது ஜவ்வு கிழிகிறது, கொஞ்சம் மெதுவாக பண்ணு என்று சொன்னால் அதெல்லாம் பண்ண முடியாது. நீ கடவுளை தேடாதோ, நான் கடவுளை தேடுறோம். கடவுளை தேடுறவேன்னா இப்படிதான் சத்தம் போட்டு கூப்பாடு போட்டு மற்றவர்களுடைய காது ஜவ்வை கிழிப்பார் என்கிறது போல சொல்லுகிறார். இது அன்பு.
வேதம் சொல்லுகிறது, காண்கிற சகோதரனிடத்திலே அன்பு காட்டாதவன் காண்கிற சகோதரனுடைய காது ஜவ்வு கிழிகிறது என்று சொல்லும் போது அவனுடைய காது ஜவ்வு கிழிந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவன் மீது அன்பில்லாதவன் எப்படி காணாத தேவனிடத்தில் அன்பா இருக்க முடியும்? அன்புக்குரியவர்களே, அப்போ இந்த பென்ஸ் போன்றவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களை உருவாக்குகிறார்கள்? ஜட்ஜ்மெண்டல். இந்த நபர்கள், இந்த பென்ஸ் போன்ற நபர்கள், இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் மற்றவர்களை பார்த்து என்ன சொல்வார்கள்? இவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டினால் நீ யாரையும் நியாயம் தீர்க்காது, எப்படி நியாயம் தீர்க்கலாம் என்று சொல்லி கேள்வி கேட்பார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் நியாயம் தீர்க்கவில்லை, தவறை தவறு என்று சொல்லுகிறோம். ஆனால் இவர்கள் உண்மையிலே நியாயம் தீர்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். எப்படி பாருங்கள், அமைதியாக நிற்கிற நபர் கடவுளை தேடாத நபர் என்றும், ஆர்ப்பாட்டம் செய்கிற நபர்கள் கடவுளை தேடுகிற நபர்கள் என்றும் இவர்கள் தீர்ப்பு செய்கிறார்கள். எங்க எந்த அடிப்படையில் இவர்கள் இப்படி தீர்ப்பு செய்ய முடிகிறது? இவர் வேறு. ஆகவே நீங்கள் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லி.
ஆண்டவரை தேடுறது அப்படின்றது, ஆண்டவர் வந்து உங்களை விருப்பப்படுறது, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது அப்படின்றது மேலோட்டமா அப்படியே வந்து நின்னுட்டு போறதுனால ஆசீர்வாதம் உன்னை தேடி வரவே வராது மகன்.
எதுடா ஆசீர்வாதம் பென்ஸ்? எது ஆசீர்வாதம்? நீ சொல்லுகிறாயே, நான் இப்பொழுது வளர்ந்திருக்கிறேன், அவனே இப்ப அவன் கதையிலே இல்லை என்று சொல்லி.
ஆனா அப்படி சொன்னவன் இன்னைக்கு கதையிலே இல்ல, நான் இருக்கிறேன். எது
நீ என்ன வளர்ச்சி அடைந்தாய்? நீ இன்றைக்கு மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்து சொகுசு கார்களிலும் சொகுசு பங்களாவிலும் குடியிருக்கிறாய். இதற்காக மக்களை கடன்காரனாக்கி கொண்டிருக்கிறாய். நீ கடன் வாங்கி உனக்கு சொகுசு பங்களாவையும் கட்டி கொண்டாய். மற்றவர்கள் ஆயிரம் கோடியிலே நூறு கோடியிலே சபை கட்டுகிறார்கள், அதற்கிணையாக நானும் கட்ட வேண்டும் என்று சொல்லி கடன் வாங்கி பெரிய பில்டிங்கையும் கட்டி கொண்டாய். அந்த கடன் சுமையை உன்னுடைய பேச்சை கேட்க வருகிற மக்களிடத்திலே திணித்து விட்டாய். இப்படி உன்னுடைய பிரசங்கத்தை கேட்க வந்திருக்கிற மக்கள் மீது பண சுமையை ஏற்றி, உன்னுடைய கொழுப்பினால் நீ வாங்கின கடன்களை எல்லாம் மக்கள் தலையில ஏற்றி சுகபோக வாழ்க்கை வாழ்கிற நீ என்ன சொல்லுகிறாய்? நான் இப்போ இப்படி இருக்கிறேன் என்று சொல்லி அதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்திலே இருக்கிறதை போல சொல்லிக் கொள்கிறாயே. நீ சாபமாக இருக்கிறாய். உன்னை கேட்கிற மக்களுக்கு நீ ஒரு சாபமாக இருக்கிறாய். வருடந்தோறும் மாதந்தோறும் வாயை திறந்தால் போய் கர்த்தர் இதை செய்ய போகிறார் அதை செய்ய போகிறார் என்று சொல்லி ஒவ்வொரு மாதமும் போய் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஓ, இதுல நீ என்ன வளர்ந்தாய்? இதுல என்னுடைய நண்பன் அவனுடைய கதை முடிந்தது, நான் இப்பொழுது இங்கே நிற்கிறேன். என்ன என்னவா வளர்ந்த நீ? எதுல வளர்ந்த? பணத்துல வளர்ந்தியா? நீ இப்படி வேதமாக கையை தட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால நீ பணம் பணம் சம்பாதிக்கிறதுல பெரிய ஆளானியா? இதையெல்லாம் செய்யாத அம்பானி அதானி போன்றவர்கள் உன்னை காட்டிலும் பல ஆயிரம் மடங்கு பணக்காரர்களாக இருக்கிறார்களே. இது எதுல வளர்ந்தேன்னு சொல்லுடா, எதுல வளர்ந்த? இல்ல ஆவிக்குரிய ரீதியில ஏதாவது வளர்ந்தியா?
இல்ல கிறிஸ்தவத்திலே ஆவிக்குரிய ரீதியிலே கடவுளோடு உள்ள உறவிலே வளர்ந்தாயா? இல்லையே. அப்படி வளர்ந்திருந்தா இப்படி பொய் சொல்லி தெரிய மாட்டியே. அதாவது இது என்னவென்றால், பொதுவாக மனிதனுடைய மனநிலை, நாம் மேடையேறி ஏதோ ஒரு காரியத்தை பேசும்போது அல்லது ஒரு ஏதோ ஒரு ஆக்ட் செய்யும் போது இவர்கள் அல்லது பாடல் பாடும்போது நமக்கு எதிரில் இருப்பவர்கள் நம்மை ரசிக்க வேண்டும், நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்க வேண்டும் என்பது மேடை கலைஞர்கள் ஒரு எதிர்பார்ப்பு. அது சாதாரண மனிதர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு. இங்கே இவர்கள் ஆராதனை செய்கிறோம் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி ஆராதனை செய்ய வரும்போது மக்கள் அமைதியாக இருக்கும்போது இவர்களுக்கு கடுப்பாகும். ஐயோ, நமக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கவில்லையே, நம்ம யாரும் ரசிக்கவில்லை, நம்மளை நாலு கைதட்டி ரசிச்சாதானே நமக்கு இது என்கிறதான் இந்த பிரச்சனை. ஆகவே தான் பல பிரசங்கங்கள்ல இடையிடையே கையை தட்டு, ஆராதனை அவங்களே நீங்க கையை தட்டுங்க அல்ல சொல்லுங்க என்று சொல்வதெல்லாம் இது அவர்களை மக்கள் உற்சாகப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இது மனிதனுக்குள்ள இயல்புதான். இப்போ இவர்கள் ஒரு பாடல் பாடி வேகமாக கைதட்டி ஆட்டமாடும் போது கீழே உள்ள மக்கள் மக்களும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்தால் இவர்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, நம்முடைய பாடல் வழியாக நாம் நாம் செய்கிற இந்த நிகழ்வின் மூலமாக மக்கள் ஆர்ப்பாட்டம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது இவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. இவர்களுக்கு அதிலே ஒரு மகிழ்ச்சி, செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன். ஆனால் எல்லாரும் ஒரே போல இருக்க மாட்டார்கள் அல்ல, எல்லாரும் இவர்களுடைய அந்த உணர்ச்சிகளுக்கு உட்பட மாட்டார்கள் அல்லவா, ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட மாட்டார்கள் அல்லவா. பலர் அமைதியாக இருப்பார்கள், ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்போ அப்படிப்பட்டவர்கள் மேல் இவர்களுக்கு கோபம். அப்படிப்பட்டவர்கள் அப்படி இருக்கக்கூடாது, எல்லாரையும் நான் என் பாட்டுக்கு எல்லாருமே ஆடணும், என் பாட்டுக்கு எல்லாருமே கைதட்டணும், என் பாட்டுக்கு எல்லாருமே எப்படி அசையணும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்காக பொய்களை அள்ளி விடுகிறார்கள். நீங்கள் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்தால்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், இல்லைன்னா ஆசீர்வாதம் கிடைக்காது. நான் இப்படி எல்லாம் ஆர்ப்பாட்டம் செஞ்சேன், அதனாலதான் நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன். என்னுடைய நண்பனுடைய காது ஜவ்வு கிளிகிற அளவுக்கு நான் ஆர்ப்பாட்டம் செஞ்சேன், அதனாலதான் நான் இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேன். என்னுடைய நண்பரோ அமைதியாக இருந்தான், ஒழுங்கா இருந்தான், ஆகவே அவனுடைய கதை ஒளிஞ்சு போச்சு. அதனால நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, வேகமா கைதட்டுங்க, குதிங்க, உருளுங்க, ஓ கத்துங்க, ஓ ஏசப்பான்னு கத்துங்க, இதான் இப்படி பண்றதுதான் கடவுளை தேடுவது என்று சொல்லி மக்களை தவறாக நடத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, தேவனை தேடுவது என்பது இந்த மாதிரி இவர்கள் சில ரூல்ஸ் போடுகிறார்களோ, வேகமாக கைதட்டுவதுதான் கடவுளை தேடுவது. இதற்கு முன்பதாக ஒருவர் ஒருவர் சொன்னால் உப்பு போட்டு நின்று ஜபிப்பது ஜபிக்க வேண்டும் என்று, இப்படி ஏகப்பட்ட ரூல்ஸ் இவர்கள் சட்டங்களை போடுகிறார்கள் அல்லவா? இந்த சட்டத்துக்கு உட்பட்டு வாழ்வதுதான் கடவுளை தேடுவது என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? இப்படி சட்டத்துக்கு இந்த சட்டங்களை எல்லாம் பின்பற்றி நான் கடவுளை தேடுவேன் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு காலும் கடவுளை கண்டடைய முடியாது. மாறாக விசுவாசத்தினால் கடவுள் எப்படிப்பட்டவர், கடவுள் எனக்காக என்ன செய்திருக்கிறார், நான் என்னுடைய நிலைமை மாறுவதற்காக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்கிறதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அந்த அன்பின் அடிப்படையிலே வாழ்கிறது தான் உண்மையிலே கடவுளை தேடுகின்ற செயல். அப்படிப்பட்டவர்கள் தான் கடவுளை கண்டுகொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, இயல்பாக ஒரு மனிதனுக்கு உணர்ச்சி வருகிறது என்றால் அதை வெளிப்படுத்துவது தவறு என்று தான் சொல்லவில்லை. ஆனால் இப்படி எல்லாரும் கண்டிப்பாக உணர்ச்சிக்கு உட்பட்டு அவர்கள் எல்லாரும் வேகமாக கைதட்டினாலோ ஏதோ காது சவு கிழிகிற வரைக்கும் கத்தினாலோ அதுதான் தேவனை தேடுவது என்று ஒரு உபதேசம் சொல்லுகிறது என்றால் அது சாத்தானுடைய உபதேசம்.